மருமகள்கள் அனைவரும் தவறாமல் படிக்கவும். இந்த பதிவு நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆசை ஆசையாய் வளர்த்த ஒரே பையனுக்கு 25 வயதானதும் திருமணம் செய்து வைக்க 10 இடத்தில் ஜாதகம் பார்த்து, 20 இடத்தில் சொல்லி வைத்து, 30, 40 பெண்களை அலசி ஆராய்ந்து, ஒழுக்கம் பார்த்து, மரியாதை பார்த்து, படிப்பு பார்த்து, பண்பு பார்த்து, குலம் பார்த்து, குடும்பம் பார்த்து, எதுவும் போட வேண்டாம், பெண்ணை மட்டும் அனுப்பி வையுங்கள், மகளைப் போல் பார்த்துக் கொள்வதாக வாக்கு கொடுத்து ஒரு மருமகளை கொண்டு வருவார்கள். நிறைய செலவு செய்து பையனுக்கு ஆடம்பரமாக திருமணம் செய்து வைப்பதில் அம்மாவை விட சந்தோஷம் யாருக்கும் இருக்காது. திருமணம் முடிந்ததும் ஒரு சில நாட்களுக்கு நிறைய சம்பிரதாயங்கள் இருப்பதால் யாரும் யாரையும் கண்டுகொள்வதில்லை. இதற்குள் முதலிரவு முடிந்திருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒருவித நெருக்கம் உருவாகியிருக்கும். சொந்த பந்தங்கள் எல்லாம் ஊருக்கு சென்ற பின் காலையில் எழுந்து காஃபி போட போன அம்மாவுக்கு உதவி செய்ய மருமகளும் கிச்சனில் வந்து நிற்க, 25 வருடங்களாக தன் கட்டுப்பாட்டில் இருந்த சமையலறையில் முதன்முறையாக உரிமையோடு இன்னொரு பெண் வந்து நிற்கிறாள். எல்லா அம்மாக்களுக்கும் ஏற்படுகிற முதல் சிறு பயம், அவனுக்கு காஃபி ஸ்ட்ராங்கா இருந்தாதாம்மா பிடிக்கும், நான் போட்டுத் தர்றேன், கொண்டு போய் கொடு. மருமகள் காஃபியை கொண்டு சென்று யதார்த்தமாக கதவை சாத்திக் கொள்ள அம்மாவுக்கு மட்டும் படபடப்பாகவே இருக்கும். பின் கணவனுக்கு பரிமாறல், கை கழுவ தண்ணீர் தருதல், அவ்வப்போது ரகசியமான சிணுங்கல் பேச்சு, எப்போதும் மகனுடனே இருப்பது, மகனும் அவளுடனே இருப்பது என அன்றாட நடவடிக்கைகள் எல்லாம் அம்மாவுக்கு எதையோ இழந்தது போன்ற தடுமாற்றத்தை உண்டாக்கும். இவ்வளவு நாள் எழுப்பி விடுவதிலிருந்து காப்பி கொடுப்பது, சாப்பாடு பரிமாறுவது, துணி துவைப்பது, காத்திருப்பது, கால் அமுக்குவது என எல்லாவற்றுக்கும் தன்னை எதிர்பார்த்த மகனுக்கு இவை எல்லாவற்றையும் செய்ய புதிதாக ஒரு பெண் வந்திருக்கிறாள். அப்படியென்றால் என்னுடைய உரிமை, அவன் என் மகன், முதல் உரிமை எனக்குத்தான் என்று நினைக்கத் துவங்கிய மனம் மருமகளை போட்டியாக நினைக்க ஆரம்பிக்கிறது. அவனுக்கு நான் முக்கியமா இல்ல நீ முக்கியமா என்கின்ற போட்டிக்கு பின்னால் இருக்கின்ற உளவியல் ரீதியான போசசிவ்னஸை புரிந்து கொள்ளாமல் மருமகளும் தன்னை எந்த வேலையும் செய்ய விடுவதில்லை, எல்லாவற்றிலும் குற்றம் கண்டுபிடிக்கிறாங்க என்று தன் பங்கு போட்டியையும் உரிமை சண்டையையும் துவங்க, அது மெல்ல வளர்ந்து மகனால் எந்த பக்கமும் பேச முடியாமல் ஏதாவது ஒரு டென்ஷனில் அம்மாவை திட்டிவிட அந்த நொடி முதல் அம்மாவின் மனம் உடைந்து போய் தன் மகன் மனைவி பேச்சை கேட்டு என்னை உதறித் தள்ளிவிட்டான் என்று புலம்பத் தொடங்கிவிடும். அதை மீண்டும் மீட்டெடுக்கவே முடியாது. இதை எப்படி சரி செய்வது? இதை சரி செய்யும் சக்தி மருமகளுக்கு மட்டுமே இருக்கிறது. திருமணமாகி வந்தவுடன் கணவனுக்கு நெருக்கமாவதற்கு முன் மாமியாருடன் நெருக்கமாகி முதலில் அவர் உங்களுக்கு மகன், அதன் பிறகுதான் என் கணவன், அதனால் முதல் உரிமை உங்களுக்குத்தான் என்கின்ற நம்பகத்தன்மையை அவர் மனதில் விதைக்க வேண்டும். அப்படி விதைத்தால் அம்மாவின் மனது திருப்தி அடைந்து மருமகளை யாரோ என்று நினைக்காமல் மகள் போல் நினைத்து மகனை விட்டு கொடுத்து விடுவார். ஆனால் அப்படி எந்த மருமகளும் செய்வதில்லை.
வரும்போதே கணவன் மீதான தனது உரிமையை நிலைநாட்டுவதிலேயே இவர்களது முழுகவனமும் இருக்கிறது. இதனால் 25 வருடமாக வளர்த்த அம்மாவின் மனம் தன்னிடமிருந்து மகனை பிரிக்க வந்த எதிரியாக மருமகளை வெறுப்புடன் பார்க்கத் தொடங்குகிறது. பொசசிவ்னஸ் மற்றும் அளவுக்கதிகமான அம்மாவின் அன்புதான் இதற்கு காரணம். பொம்மையை பிடுங்கும்போது குழந்தைக்கு ஏற்படும் அதே வலிதான் ஒவ்வொரு அம்மாவுக்கும். அந்த பொம்மையை எனக்கும் மிகவும் பிடிக்கும் என்பதை மட்டும் உணர்த்திவிட்டு கொஞ்சம் காத்திருங்கள். அந்த குழந்தையே முழு சந்தோஷத்துடன் அந்த பொம்மையை உங்களுக்கு கொடுத்துவிடும். உங்கள் மகனை பிரித்து செல்ல வரவில்லை, உங்களிடமிருந்து யாரும் பிரித்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன் என்பதை மட்டும் புரிய வையுங்கள். உங்களுக்கு கணவன் மட்டுமல்ல, போனஸாக ஒரு அம்மாவும் கிடைப்பாள்.